சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா என்னுடைய வார்த்தைகளை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்பேன் என்றால் ஆபத்து நெருங்குவது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கே. நேரம் சரியல்லாமல் இருக்கின்றது. அதனால் இந்த நேரத்தில் உன் அப்பா நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னை நீ மீட்டெடுத்து விட்டால் அது போதும். உன்னோடு இந்த சாயப்பா இத்தனை நாளும் தொடர்ந்து பயணித்திருப்பதற்கான ஏதாவது ஒரு நன்மை இருக்க வேண்டும் அல்லவா? அப்பா உன்னை தேடி வருகின்றேன், உனக்கான வார்த்தைகளை தருகிறேன் என்றால் அதை நாம் சர்வ சாதாரணமாக விட்டுவிட முடியாது. அத்தனைக்கும் காரணமாக இருக்கின்ற விஷயங்களை நாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை என் குழந்தையே நீ சரியாக உணர வேண்டும். என்ன நடந்தாலும் சாயப்பா சர்வசாதாரணமாகவெல்லாம் உன் குடும்பத்திற்கு நேரம் சரியில்லை என்று சொல்லிவிட மாட்டேன். அத்தனைக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். சாயப்பா எதையாவது உன் வாழ்க்கையில் நேரில் சந்திருப்பேன். உன் குடும்பத்தின் அழைக்கின்ற பிரச்சனைகள் எதையாவது நான் கண்ட பிறகுதான் இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். மற்ற குடும்பங்கள் எல்லாம் நீ பார்க்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமையே இல்லாதது போன்ற ஒரு உணர்வு சில காலமாக உனக்கு தோன்றிக் கொண்டிருக்கின்றது. குடும்பத்தின் தலைமையாக இருக்கக்கூடியவர்களை எல்லோரிடத்திலும் பாகுபாடுகள் பார்க்கிறார்கள். அதாவது ஒரு தாயும் தந்தையும் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பிறந்த குழந்தை இரண்டு மூன்று இருக்கும் பட்சத்தில் அதில் ஒருவரை உயர்த்துவதும் ஒருவரை தாழ்த்துவதும், மற்றவர்கள் மத்தியில் நிற்கும் பொழுது ஏதாவது ஒரு குழந்தையை மட்டும் உயர்த்தி பேசுவதும், இன்னொருவர் மனம் காயப்படும்படி நடந்து கொள்வதுமாக இருக்கிறார்கள். இது போன்ற உணர்வு சில காலமாகவே என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தோன்றிக் கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது நம் வாழ்க்கையில்? எதனால் மற்ற குடும்பங்களில் எல்லாம் இருக்கின்ற ஒற்றுமை நம் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் போய்விட்டது? மற்ற குடும்பங்களில் நடக்கின்ற சந்தோஷமான விஷயங்கள் ஏன் நம் குடும்பத்தில் நடக்காமல் போய்விட்டது? எப்பொழுதும் துன்பங்களும் வேதனைகளும் சோதனைகளும் வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீருமாக இருக்கின்றதே. சில நேரங்களில் எல்லாம் நமக்கு நம் குடும்பத்திற்குமே சம்பந்தமில்லாதது போல் ஆகிவிடுகிறதே என்றெல்லாம் என் குழந்தைக்கு தோன்றுகிறது. அவரவருக்கு என்று ஒரு குடும்பம் வந்துவிட்ட பிறகு தன்னுடைய வீட்டில் நடக்கின்ற பிரச்சனைகளை இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நமக்கென்று தனிப்பட்ட ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும்பொழுது நாம் எப்படி இன்னமும் இதைவிட அதிகமான பிரச்சனைகளை தூக்கி சுமக்க முடியும் என்று சொல்லி தன் குடும்பமே வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்கின்ற குழந்தைகளுக்கும் இந்த இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் எப்பொழுதும் ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போகின்றதோ, எப்பொழுது குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் தாழ்த்தி பேசுவதோ, ஒருவரை ஒருவர் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடுவதோ, எப்பொழுதும் மற்றவர்களுக்கு மத்தியில் நின்று தன் குடும்பத்தை அசிங்கப்படுத்துவதுமான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அந்த குடும்பத்திற்கு நேரம் சரியில்லை என்று தானே அர்த்தம். அந்த குடும்பத்திற்கு நேரம் சரியாக இருந்திருந்தால் இது போன்ற செயல்களை எல்லாம் இவர்கள் எக்காரணம் கொண்டும் செய்திருக்க மாட்டார்கள். இது போன்ற செயல்களை எல்லாம் இவர்கள் எக்காரணம் கொண்டும் செய்ய முன்வர மாட்டார்கள். இப்படியாக ஒவ்வொருவர் இல்லத்திலும் ஒவ்வொரு விதமான சோதனைகளும் துன்பங்களும் இருக்கும் பொழுது இதற்கெல்லாம் முழுமையான காரணமாக இருந்தது என்ன என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முதன்மையான காரணம் என்றால் என்ன தெரியுமா? ஒரு வீட்டில் அவ்வளவு எளிதாக எல்லாம் ஒற்றுமை குள்ளாக யாரையும் விட்டு கொடுக்க அவ்வளவு எளிதில் நினைக்க மாட்டார்கள். அப்படி இருந்தும் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் யாரோ ஒருவனுடைய சூழ்ச்சியானது இங்கே அரங்கேறி இருக்கிறது என்று அர்த்தம். உன் குடும்பத்தின் தலைமையாக இருக்கக்கூடியவரின் மனதை அது அப்படியே கலைத்திருக்கிறது என்று அர்த்தம். ஒருவரை பற்றி ஒருவர் குறை சொல்லும் பொழுது அதை அப்படியே நம்பி விடுகின்றார்கள். அப்படி நம்பும் பொழுது அந்த வீட்டில் பிரச்சனைகள் எப்படி இல்லாமல் போகும்? அந்த வீட்டில் கஷ்டங்கள் எப்படி இல்லாமல் போகும்? ஏதாவது ஒரு வகையில் துன்பம் வந்து கொண்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் சூழ்ச்சிகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் இருந்த குடும்பமானது ஒட்டுமொத்தமாக அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை துன்பங்களையும் சந்திக்கிறது என்பதுதான் உண்மை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கிறேன். எப்பொழுதுமே அடுத்தவர்கள் குடும்பத்தோடு நீ ஒப்பிட்டு பார்க்காதே. அவர்கள் குடும்பத்திற்குள் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், ஆயிரம் பூசல்கள் இருக்கும். ஆனால் வெளியில் அதை காண்பித்து கொள்ள மாட்டார்கள். அது போன்று இருந்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருந்திருக்காது. ஆனால் இங்கு நடப்பது எல்லாம் வேறு விதமாக அல்லவா இருக்கின்றது. இங்கு நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நாம் என்னவென்று பார்த்தோமானால் அது நமக்கு மிகுந்த மன கஷ்டத்தை அல்லவா கொடுக்கிறது. அப்படியானால் எங்கோ தவறு நடந்துவிட்டது என்பதனை புரிந்து கொண்டு ஒட்டுமொத்த குடும்பமும், அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற தாய், தந்தை, குழந்தைகள் என்று அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒட்டுமொத்தமாக கூடியிருந்து அங்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, எதனால் இத்தனை மன கஷ்டம், எதனால் இத்தனை மனக்குழப்பம் என்பதனையெல்லாம் பேசி தீர்த்துவிட வேண்டும்.
தன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால், உனக்காக நான் என்ன தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால், நிச்சயமாக அத்தனை விஷயங்களும் உனக்குள் மிகுந்த மாறுதல்களை ஒரு சேர கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உனக்கு தருவதை ஒரு நாளும் யாராலும் மாற்றிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. எப்பொழுதும் குடும்பத்திற்குள் இது போன்ற கலவரம் நடக்கிறதோ அங்கு எல்லோரும் அமர்ந்து பேசிவிட்டோமானால் ஓரளவிற்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதுபோல இன்னொரு விஷயத்தையும் நீ எப்பொழுதும் செய்து என்ன தெரியுமா? உன் வீட்டின் மீது கண் திருஷ்டி விழுந்திருக்கின்றது. அப்படி இருந்திருந்தால் இது போன்ற கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற சோதனைகள் தொடர்ந்து வரும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் முடியை பிடித்து கொண்டு சண்டையிடாதது மட்டும்தான் மிச்சம். சில குடும்பங்களில் அதுவும் நடந்திருக்கும். அப்படி உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை கண்டு, உன் குடும்பத்தில் நடக்கின்ற நல்ல விஷயங்களைக் கண்டு பொறாமை கொண்டு இங்கே நடக்கின்ற சில விஷயங்கள் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியான கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ உணர்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவெல்லாம் உனக்கு சரியான புரிதலை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? கண் திருஷ்டியானது உன் குடும்பத்தின் மீது விழுந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக நம்புகிறாய். ஆனால் எப்பொழுதுமே இரவு நேரங்களில், அதிலும் குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை இரவு நேரங்களில் உறங்கச் செல்வதற்கு முன்பாக கற்பூரத்தை உடல் முழுவதும் தடவி தலையில் சுற்றி வாசலில் வைத்து எரிக்கலாம். அப்படி இல்லை என்றால் மக்களுக்கு நம்பிக்கை, அதாவது அடுப்பை இப்படி இல்லை என்றால் காய்ந்த மிளகாய் வத்தலையும் கல் உப்பையும் சேர்த்து தலையை சுற்றி அடுப்பில் போட்டு எரிக்கலாம். அதுவும் இல்லையா கடுகு எடுத்து தலையை சுற்றி வெளிப்புறமாக வீசிவிடலாம். இதுவும் இல்லையா கல் உப்பினை தலையை சுற்றிவிட்டு நிச்சயமாக அதனை உன் வீட்டில் தண்ணீர் விடக்கூடிய இடத்தில் போட்டு அதனை கரைத்து விடலாம். அது கரைய கரைய உன் கண் திருஷ்டிகளும் கரையும், உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கும். இப்படியாக உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இது போன்ற தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு உன்னுடைய கஷ்டங்களை தீர்க்கின்ற வழியை நிச்சயமாக என் குழந்தை நீ கண்டுபிடிக்க வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலைகளும் உன்னை காயப்படுத்தாமல் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் இதையெல்லாம் கலைந்து நீ உனக்கான மாற்றங்களை ஒரு சேர பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றங்களை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணரப்போகின்ற நேரம் இது. நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கடைபிடித்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தவறுகளை எல்லாம் சரி செய்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தால் அதுவே போதும். சாயப்பா சொன்னது போல குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக அத்தனை விஷயங்களும் அந்த வீட்டில் நிலை குலைந்து போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது இதனை என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் அத்தனையும் நீ சரி செய்ய தொடங்கிவிடு. இதற்கு மேலும் தாமதப்படுத்தாதே. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் செய்வதற்கு என் குழந்தை நீ தயங்கி நிற்காதே. வாழ்க்கை எப்பொழுதும் இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். குடும்பத்திற்குள் வேதனைகளை சோதனைகளை கொடுக்கும். ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கும். ஆனால் அப்படியெல்லாம் நடக்கும் பொழுது நாம் எல்லா விஷயங்களையும் சரியாக பயன்படுத்தி நம் நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கின்றோம் என்பதனை கடவுளிடம் ஒப்படைத்துவிடு. அதை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். நீ கவலைப்படாமல் இரு. உனக்கானது நிச்சயமாக நீ நல்லது செய்திருந்தால் உன்னை நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.